எம்மை படைத்தவரே, பாதுகாப்பவரே, பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். பாதைக்கு வெளிச்சம் வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் திருப்பேரினாலே உங்கள் அனைவரையும் அன்புடன் வாழ்த்துகிறேன். யூடியூப் வாயிலாக உங்களோடு வேத வசனத்தை தியானிக்கும்படியான ஒரு நல்ல வாய்ப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன், கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இதிலே பங்கு பெறுகிற உங்கள் அனைவருக்காகவும் நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்களை மிகுந்த அன்போடு நான் வாழ்த்துகிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள். தொடர்ந்து நாம் அனைவரும் இணைந்து வேதத்தை நாம் கற்றுக்கொள்வோம். பாதைக்கு வெளிச்சம் யூடியூப் வாயிலாக நாம் கற்றுக்கொள்கிற ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கை பாதைக்கு வெளிச்சமாய் இருந்து நம்மை ஆசீர்வாதமாய் பிறருக்கு வாழக்கூடிய ஆற்றலை நமக்குள் உருவாக்குவதாக. இதை பார்க்கிற நீங்கள் யாவரும் இதில் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த திருப்பணியை ஆதரிக்குமாறு உங்களை மிகுந்த அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். பிலிப்பியருக்கு எழுதிய நிருபத்தை நாம் கற்று வருகிறோம். பிலிப்பியர் நிருபம் பவுலடியாரால் எழுதப்பட்டது என்பதை நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிறோம். இந்த பிலிப்பு நிருபத்தினுடைய முதல் அதிகாரம் கிறிஸ்தவ வாழ்வின் இலக்கணம் என்ன என்பதை குறித்து நாம் சிந்தித்தோம். The philosophy of Christian life. இரண்டாவது அதிகாரத்தில் the pattern for Christian life, அதாவது நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வினுடைய முன்மாதிரிகள், யாரை நாம் முன்மாதிரியாக வைத்து கிறிஸ்தவ வாழ்வை நாம் தொடரலாம் என்பதை குறித்து சிந்தித்தோம். இயேசு கிறிஸ்துவே பரிபூர்ணமான முன்மாதிரி, முழுமையான முன்மாதிரி என்பதை கற்றுக்கொண்டோம். அதைத் தொடர்ந்து பவுலடியார், தீமோத்தேயு, எப்பாப்பிராத்தீத்து போன்ற ஆண்டவருடைய ஊழியர்களுடைய வாழ்வை அடிப்படையாக முன்மாதிரிகளை நாம் அவர்கள் வழியாக நாம் கற்றுக்கொண்டோம். இந்த மூன்றாவது அதிகாரம் இந்த கிறிஸ்தவ வாழ்வுக்காக நீங்களும் நானும் செலுத்த வேண்டிய கிரயம் என்ன என்பதை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதுல நாம் முதல் பகுதி முதல் 11 வசனங்களிலே இழப்பதற்கு நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே தொடர, துவங்க அல்லது தொடர நாம் பழையவைகளை இழப்பதற்கு, இதுவரைக்கும் நான் வாழ்ந்த வாழ்க்கையில எதையெல்லாம் நான் சிறப்பாய் எண்ணினேனோ, சிறப்புக்குரியதாக ஏற்றுக்கொண்டிருந்தேனோ அதையெல்லாம் விட்டு விடுவதற்கு நான் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்பதை பவுலடியார் தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டு அந்த மேலான தீர்மானத்தை மேற்கொள்ளுமாறு நம்மை அழைக்கிறார். இரண்டாவது பகுதியிலே நாம் பார்த்தோம், இந்த கிறிஸ்தவ விசுவாச வாழ்விலே இழப்பதற்கு ஆயத்தமாய் இருப்பது மட்டுமல்ல, அதை தொடர்வதற்கும் நாம் உறுதியாய் இருக்க வேண்டும், ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதையும் நாம் இரண்டாவது பகுதியில், அதாவது 12ஆம் வசனத்திலிருந்து 16ஆம் வசனம் முடிய உள்ள பகுதியிலே நாம் சிந்தித்தோம். இப்பொழுது இந்த மூன்றாம் அதிகாரத்தினுடைய நிறைவு பகுதியை நாம் காண இருக்கிறோம். 17ஆம் வசனத்திலிருந்து 21ஆம் வசனம் முடிய உள்ள பகுதி. இந்த பகுதியிலே பவுலடியார் என்ன நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார் என்றால், இவ்விதமாய் தொடர்வதிலே ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்று நம்மை நினைவுபடுத்துகிறார். ஏனென்று சொன்னால், கிறிஸ்தவ விசுவாச வாழ்வை தொடரும் போது நாம் அநேக சவால்களை சந்திக்க வேண்டியதிருக்கும். உலகம் சார்ந்த, மாம்சம் சார்ந்த, பிசாசின் தந்திரங்கள் சார்ந்த அநேக காரியங்களை நீங்களும் நானும் சந்திக்க வேண்டியதிருக்கும். அவ்விதமாய் சந்திக்க வேண்டுமானால் அதிலே என்னென்ன காரியங்களை குறித்து எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதை இந்த நிறைவு பகுதியில பவுலடியார் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எனவேதான் அந்த நிறைவு பகுதிக்கு நாம் என்ன தலைப்பு கொடுக்கிறோம் என்று சொன்னால், தொடர்வதில் ஜாக்கிரதை என்கின்ற தலைப்போடு இந்த நிறைவு பகுதியை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். அருமையானவர்களே, அதற்கு பவுலடியார் சில படிநிலைகளை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். முதலாவது படிநிலை, 17வது வசனத்தை படிக்கிறேன், கவனியுங்கள். நீங்கள் என்னோடு கூட பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள். உங்களுக்கென்று சில முன் மாதிரிகளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இதை இன்னொரு விதத்திலே சொல்ல வேண்டும் என்றால், find out the positive examples, life stories, இதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏற்கனவே நாம் இரண்டாம் அதிகாரத்திலே நாம் பார்த்தோம், பேட்டர்ன் ஆஃப் கிறிஸ்டியன் லிவிங் என்கிற தலைப்பிலே இயேசு கிறிஸ்து தான் பரிபூர்ணமான முன்மாதிரி. அதை தொடர்ந்து பவுலடியார், எப்பாப்பிராத்தீத்து, தீமோத்தேயு போன்ற ஆண்டவருடைய அடியவர்களையும் நம் முன் பவுலடியார் நிறுத்தினார். இந்த காலகட்டத்திலும் நம்மை வழிநடத்தக்கூடிய அல்லது நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வுக்கு உற்சாகப்படுத்தக்கூடிய சரியான நபர்களை கண்டுபிடியுங்கள். Find out the best Christian models. இன்றைக்கு இருக்கிற நல்ல முன்மாதிரிகளை கண்டுபிடியுங்கள் என்று சொல்லுகிறார். ரெண்டு காரியங்களை அந்த வசனத்திலே சொல்லுகிறார். ஒன்று, என்னோடு கூட என்னை பின்பற்றுங்கள். நான் உங்களை ஆண்டவருக்குள்ளாக வழிநடத்துகிற வாய்ப்பை பெற்றேன். இந்த வாய்ப்பை பெற்று நீங்கள் ஆண்டவருக்குள்ளாக வழிநடத்தப்பட்டிருக்கிறபடினாலே என்னை பின்பற்றி என்னோடு கூட என்னை பின்பற்றுகிறவர்களாக வாருங்கள் என்கிற ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக, அதாவது முன்மாதிரியாக நோக்குங்கள். நாங்கள் யார் யாரையெல்லாம் உங்களுக்கு இதில் அறிமுகப்படுத்துகிறோமோ, யார் யாரெல்லாம் உங்களுக்கு முன்மாதிரிகளாக இருக்க முடியும் என்று சொல்லி காண்பிக்கிறோமோ அவர்களையும் நீங்கள் நோக்கி இந்த பயணத்தை தொடர வேண்டும். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி எனக்கென்று ஆண்டவர் வைத்திருக்கிற பரம அழைப்பின் பந்தய பொருளை பெற்றுக்கொள்வதற்கு நான் தொடர வேண்டும் என்று பவுலடியார் சொல்லுகிறார். இவ்விதமாய் பவுலடியார் போன்ற, தீமோத்தேயு போன்ற, எப்பாப்பிராதீத்து போன்ற எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவட்டிலே நாம் பின்பற்றி நடக்க வேண்டும் என்றால் அது நிச்சயமாகவே அது ஒரு சவால் நிறைந்த பாதைதான். இந்த சவாலிலே எதெல்லாம் நம்முன் வந்து நிற்கும் அல்லது நம்முன் தடைகளாக கடினங்களாக நமக்கு இருக்கும், பவுலடியார் சில காரியங்களை அட்டவணைப்படுத்துகிறதை பார்க்கிறோம். 18ஆம் வசனத்திலே எவ்விதமாய் அவர் துவங்குகிறார் என்றால், அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து ஒரு முழுமையான முன்மாதிரியாக நான் ஏற்றுக்கொண்டு என்னுடைய வாழ்க்கையிலே சில அடிப்படையான தீர்மானங்களை செய்து பின்னானவைகளை மறந்து எனக்கென்று முன்னாக வைத்திருக்கிற பந்தய பொருளை பெறுவதற்கு நான் தொடர்கிறேன் என்று சொன்னால், அந்த என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தின் அடிப்படையிலே பிறரையும் நான் தொடர வேண்டும் என்று வழிநடத்தும் போது மற்றவர்கள் வேறு விதமாய் யோசிக்கிறார்கள். இதை பார்க்கிறவர்கள் எல்லாரும் என்னுடைய நோக்கத்தையும் என்னுடைய வாழ்வின் அர்ப்பணத்தையும் ஏற்றுக்கொள்ள இயலாதவர்களாக இருக்கிறார்கள். அப்படியானால் என்ன அர்த்தம்? மற்றவர்கள் வேறு விதமாய் சிந்திக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இந்த அநேகர் வேறு விதமான சிந்தனை. இதுல பவுலடியார் நமக்கு கற்றுக் கொடுக்கிற செய்தி என்ன? 18ஆம் வசனத்தை பாருங்கள். சிலுவைக்கு பகைஞர்களாக ஒரு சிலர் இருக்கிறார்கள். இந்த அநேகர் என்கிற கேட்டகரியில, அந்த பிரிவிலே சிலுவைக்கு பகைஞர்கள் இருக்கிறார்கள். சிலுவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்கென்று அவர் எடுத்துக்கொண்ட நிறைவான செயல் என்று சொல்லலாம். அதிலே கடினங்கள் இருந்தது. அவருடைய சரீரம் பிற்கப்பட்டது, அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது, இதெல்லாம் நடந்தது நமக்கு தெரியும். ஆனால் சிலுவையை தவிர்த்துவிட்டு, இவ்விதமான பாடுகளை தவிர்த்துவிட்டு நான் ஆண்ட கிறிஸ்தவ வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி செல்ல முடியும் என்று நான் நினைப்பேன் என்றால் நான் என்னை நானே ஏமாற்றிக் கொள்கிறேன் என்றுதான் அர்த்தம்.
ஆண்டவர் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே, கிறிஸ்தவ விசுவாச வாழ்விலே நான் தொடர வேண்டும் என்றால் சிலுவையின் வழியாகவே நான் செல்ல முடியும். சிலுவையை தவிர்த்து விட்டு இன்றைய காலகட்டங்களிலே செழிப்பு உபதேசங்களை பேசிக் கொண்டிருக்கிற அநேக ஊழியர்கள் இருக்கிறார்கள். கூட்டம் கூட்டமாக அநேகர் அவர்கள் பின் செல்லுகிறார்கள். ஏனென்றால் இவர்களுடைய மனதை சற்று ஆறுதல் படுத்தக்கூடிய சிலுவையை அகற்றிவிட்டு நீ என்ன சொன்னாலும் அல்லது என்ன செய்தாலும் ஆண்டவர் அங்கீகரிப்பார் என்பதை போல சிலுவைக்கு பகைஞர்களாக செயல்படுகிறார்கள். எச்சரிக்கை. தொடர்வதிலே நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சிலுவையை மறைக்கிற, சிலுவையை மறுக்கிற, சிலுவைக்கு எதிரான போதனைகளை சொல்லுகிற எந்த ஒரு நபரையும் எந்த ஒரு போதனையையும் நாம் மிகுந்த எச்சரிக்கையோடு கையாள வேண்டியது அவசியம். ஏன் அவர்கள் சிலுவைக்கு பகைஞர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள்? அதற்கும் பவுலடியார் ஒரு காரணம் சொல்லுகிறார். 19வது வசனத்திலே பாருங்கள். அவருடைய முடிவு அழிவு, அவருடைய தேவன் வயிறு. அவர்களுடைய கடவுள் வயிறாக இருக்கிறது. வயிறுனா என்ன அர்த்தம்? பவுலடியார் இதுல என்ன சொல்ல விரும்புகிறார்? உலகம் சார்ந்த காரியங்களிலே அவர்களுக்கு முதல் முன்னுரிமை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பின்பகுதியிலே சொல்லுகிறார்கள், அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளையே சிந்திக்கிறார்கள். நாம் இந்த உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தின் காரியங்களை நாம் முழுவதுமாக ஒதுக்க முடியாது. ஆனால் அதே நேரத்திலே இந்த உலகத்துக்காகவே நாம் வாழ்ந்து இந்த உலகத்துக்காகவே நாம் செயல்படுவோம் என்று சொன்னால் நாம் சிலுவைக்கு பகைஞர்களாக போய்விடுகிறோம். நம்முடைய வயிறு, நம்முடைய கடவுள் வயிறாக மாறிவிடுகிறது. உணவும் நன்றாய் உண்ணவும் உடுக்கவும் மகிழ்ச்சியாய் இருக்கவும் இது போதும் என்கிற நிலைக்கு நாம் வந்து விடுவோம். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்தவ விசுவாச வாழ்விலே நல்ல முன்மாதிரிகளை ஆண்டவருக்காக வாழ்ந்து உழைத்து தங்களுடைய ஜீவனை தியாகம் செய்த நம்முடைய முன்னோர்களை நாம் முன்மாதிரிகளாக வைத்துக் கொள்வது நல்லது. அப்படி வைத்துக் கொள்ளும் போது சிலுவைக்கு பகைஞர்களாய் நம்மை சுற்றி வருகிற போதகங்களை உதறி தள்ளிவிட்டு வயிறை கடவுளாக நினைத்து உணவுக்கும் உடைக்கும் புகழுக்கும் எல்லா விதத்திலும் முக்கியத்துவம் கொடுக்கிற காரியங்களை தவிர்த்து விட்டு இந்த பூமிக்கு அடுத்தவைகளிலே நாம் சிக்கிக் கொள்ளாமல் நாம் மிகுந்த கவனமாய் இந்த பாதையை கடந்து செல்ல வேண்டியது அவசியம். சொல்லிவிட்டு பவுலடியார் சொல்லுகிறார், இவர்களெல்லாம் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். இவருடைய கடவுள் வயிறு, வயிற்றுக்குரிய காரியங்களை, பசிக்குரிய காரியங்களை தான் முக்கியத்துவப்படுத்துகிறார்கள். எனவே அவர்கள் பாடுகளை சந்திக்க ஆயத்தமாயில்லை. எனவே அவர்கள் சிலுவைக்கு பகைஞர்கள். இதை சொல்லிவிட்டு பவுல் சொல்லுகிறார், நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது.
நாம் இந்த உலகத்தில் தான் வாழ்கிறோம், ஆனால் பரலோகத்தை நோக்கி நடைப்பயணம் சென்று கொண்டே இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை அதை நோக்கி செல்லுகிறது. ஏனென்றால் இந்த உலக வாழ்க்கையெல்லாம் கூடார வாழ்க்கைக்கு ஒப்பானது. ஆனால் பரலோக வாழ்க்கை என்பது ஆண்டவர் நமக்கு ஆயத்தம் பண்ணி இருக்கிற ஸ்தலத்திலே, அவர் நமக்கென்று வைத்திருக்கிற குடியிருப்பிலே, வீட்டிலே நாம் குடியிருப்பதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறது. ஒருவேளை இந்த உலகத்துக்குரியவர்களாய் வாழ்ந்தாலும், இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும், நாம் பரலோக வாசிகள் என்கிற உணர்வோடு நாம் வாழ வேண்டியது மிக மிக அவசியம். எனவே நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அதற்காக நீங்களும் நானும் செய்து கொண்டிருக்கிற காரியம் என்ன? இயேசு கிறிஸ்து வருவதற்கு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் வருவதற்கு ஆவலோடு எதிர்பார்க்கிறோம். ஏன் எதிர்பார்க்கிறோம்? அவர் 21ஆம் வசனத்தை படிக்கிறேன். எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்கதாக தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை அவருடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய சரீரம் அவருடைய சரீரத்துக்கு இணையாக மறுரூபமாக்கப்படும். அந்த மேலான அனுபவத்துக்கு நேராக நாம் கடந்து செல்கிறோம். பரலோகவாசிகளாகிய நாம் அந்த பரலோகத்திலே குடியிருக்கிற நம்முடைய பரிசுத்தவான்களை முன்மாதிரிகளாக கொண்டு சிலுவைக்கு பகைஞர்களாக செயல்படுகிறவர்களை தவிர்த்து விட்டு வயிறு சார்ந்த உலகம் சார்ந்தவைகளை கவனமாயிருந்து எச்சரிக்கையோடு அதை மேற்கொண்டு பரலோகவாசிகளாக நம்மை காத்து கொள்ளுவோம். பரலோகவாசிகளாகும் தகுதியோடு நம்முடைய வாழ்க்கையை தொடருவோம், நிலைத்திருப்போம். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு தருவாராக. ஜெபம் செய்வோம். கிருபையுள்ள ஆண்டவரே, மீண்டும் நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தால் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல சுவாமி. எங்களுடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அந்த நிரந்தரமான வாழ்வை நோக்கி பயணம் செய்கிறோம். இந்த உணர்வு எப்போதும் எங்களுடைய வாழ்விலே நிலைத்திருக்கட்டும். இந்த நோக்கத்திலிருந்து எங்களை திசை திருப்பக்கூடிய சிலுவைக்கு பகைஞர்களாய் செயல்படக்கூடியவர்களை, செயல்படக்கூடிய போதகங்களை தள்ளிவிட்டு ஓட உதவி செய்யும். உலகம் சார்ந்தவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவைகளை தள்ளிவிட்டு ஓட உதவி செய்யும். நீரே எங்களை வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமே தாழ்மையோடு வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவின் கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.
எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். பாதைக்கு வெளிச்சம் வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.